இறப்புகளுக்கு காரணம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் அல்ல, மாறாக பூமியை சேர்ந்த கதிர்வீச்சுதான் காரணம் என்று கூறுகிறார்கள். ராஸ் ஃபெல்லோஸ் எழுதிய ஜேர்னல் ஆஃப் சயின்டிபிக் எக்ஸ்ப்ளரேஷன் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு மன்னர் துட்டன்காமனின் கல்லறையில் உள்ள அதிக அளவிலான கதிர்வீச்சு விவரிக்கப்படாத மரணங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறுகிறது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாபத்தின் மீதான நீண்டகால நம்பிக்கையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது மற்றும் அதற்கு பதிலாக யுரேனியம் போன்ற கதிரியக்க கூறுகள் போன்ற தீங்கு விளைவிக்கும் பொருட்களின் இருப்பை குறிக்கிறது. அவை 3000 ஆண்டுகளுக்கு மேலாக சீல் செய்யப்பட்ட கல்லறைக்குள் தங்கள் ஆற்றலை தக்க வைத்திருக்கலாம் என்பதை கூறுகிறது. அகழ்வாராய்ச்சியின் நிதியுதவி செய்த லார்ட் கார்னார்வன் அவரது மரணத்திற்கு பிறகு இந்த சாபம் முதலில் பிரபலமடைந்தது. அவர் கல்லறை திறக்கப்பட்ட சிறிது நேரத்தில் மர்மமாக இறந்தார். அவரது மறைவு தொடர் கல்லறைக்குள் நுழைந்த மற்றவர்களின் அடுத்த செத்த இறப்புகளும் பாரோவனின் என்றிய உறக்கத்தை தொந்தரவு செய்தவர்களுக்கு மோசமான அதிர்ஷ்டத்தையோ அல்லது மரணத்தையோ கொண்டு வந்த ஒரு சாபத்தை பற்றிய சர்ச்சைகளை தூண்டின. ஆனால் இந்த நபர்கள் தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சிற்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடும் என்று அறிவியல் விளக்கம் கூறுகிறது. இது புற்றுநோய் போன்ற கடுமையான ஆரோக்கிய சிக்கல்களுக்கு வழிவகுக்கக்கூடும். கதிர்வீச்சு வெளிப்பாட்டுடன் தொடர்புடையதாக எனப்படும் அடினம் மற்றும் சமகால எகிப்திய மக்களில் காணப்பட்ட இரத்தம், எலும்பு மற்றும் நிணநீர் புற்றுநோயின் உயர்ந்த பரவலுக்கும் இந்த உயர்ந்த கதிர்வீச்சு அளவுகளுக்கும் தொடர்பை காட்டுகிறது இந்த ஆய்வு. மேலும் கதிர்வீச்சின் இந்த அதிகரித்த அளவு Tutankhamun கல்லறைக்கு அப்பால் நீட்டிக்கலாம் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. கீசா பிரமிடுகளுக்கு அருகே உள்ள மற்ற தளங்களிலும் சக்காராவின் உள்ள பல நில அடி கல்லறைகளிலும் எடுக்கப்பட்ட அளவீடுகள் தீவிர கதிர்வீச்சை கண்டறிந்துள்ளன. இந்த கண்டுபிடிப்புகள் அண்டைய எகிப்தியர்கள் அவர்கள் அறியாமலேயே இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதிர்வீச்சு மூலங்களுக்கு வெளிப்பட்டதாக கூறுகின்றன. இது அந்த பிரதேசத்தில் சில புற்றுநோய்களின் அதிக பாதிப்புகளை விளக்கக்கூடும். சுவாரஸ்யமாக, கல்லறைகளுக்குள் பதுங்கியிருக்கும் ஆபத்துகளை பண்டைய கட்டிடமைப்பாளர்கள் அறிந்திருக்கலாம் என்று சில கோட்பாடுகள் கூறுகின்றன. ஒரு காலத்தில் சாபங்கள் என கருதப்பட்ட சுவர்களில் பொறிக்கப்பட்ட மறைமுக எச்சரிக்கைகள் தவறாக முனி செய்யப்பட்டிருக்கலாம். அத்தகைய ஒரு கல்வெட்டு அச்சுறுத்தலாக எச்சரிக்கிறது, இந்த கல்லறையை உடைப்பவர்கள் எந்த மருத்துவராலும் கண்டறிய முடியாத நோயால் மரணத்தை சந்திக்க நேரிடும் என்று. இது நேச்சுரலை தாண்டிய ஒரு அச்சுறுத்தலுக்கு பதிலாக கதிர்வீச்சின் கொடை விளைவுகளை முன்னோடியாக இருக்கலாம். Tutankhamun இன் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உலகம் முழுவதும் அவர் ஒரு புகழ்பெற்ற நபராக மாறினார். அவரது வாழ்நாளில் கிடைக்காத புகழ் அவர் இறந்த பின் உலக அளவிலான வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றது. இன்றும் அவரது கல்லறை மிக பெரும் சுற்றுலாடுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.